எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். Happy children's day. November பதினாலு குழந்தைகளுக்கான தினம். ஸோ இந்த நல்ல நாளில் நம்மால் முடிந்த உதவிகளை பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டிலலாம் குழந்தை குழந்தைங்கள்லாம் இருக்குது, நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. வீட்டில் இருக்க குழந்தைகள் இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு பேரண்ட்ஸுன்னுட்டு நம்ம இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேர் பேரண்ட்ஸை இயற்கையாலே வந்து இழந்த குழந்தைகள், ஏதோ ஒரு காப்பகத்தில் அம்மா அப்பா இல்லாமல் ஏதோ ஒரு ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு ஹாஸ்டலில் இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு இடத்துல சாலை ஓரத்துலையோ ஏதோ ஒரு கோயில் வாசல்லையோ அந்த மாதிரி யாருக்கேனும் ஏதாவது பட்டுதுன்னா, யாருக்கானும் தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. சில பேர் வந்து குழந்தைகளை வச்சு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து பிச்சை எடுக்கும் தொழிலில் வந்து ஈடுபடுத்தி நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். பென்சில், பேனா, இந்த வைப்பர்ஸு, கிளாத்ஸு இதெல்லாம் வந்து படிக்க வேண்டிய வயதில் வந்து அவங்க விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் யார் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது நம்ம அலசி ஆராய வேண்டாம். நம்மளால் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பண்ணணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அவங்கள தட்டி கழிக்க வேண்டாம். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம என்கொயரி பண்ண வேண்டாம். நம்மளால் முடிஞ்சதுன்னா அவங்கள படிக்க வைக்கணும். அப்படி இல்லாட்டி அவங்கள வந்து கீழ்த்தனமாலாம் நம்ம பார்க்க வேண்டாம். இல்லை, அவங்களுக்கான மதிப்பை நம்ம கொடுக்கணும். ஸோ எல்லா பகுதியிலும், எல்லா மாவட்டத்திலும், எல்லா ஸ்டேட்லையும், உலகில் எந்த மூலை முடுக்கில் இந்த மாதிரி குழந்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த குழந்தைங்களை படிக்க வைங்க. இல்லை நல்லா ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்க, ஓகேங்களா? மற்றபடி அவர்களை வந்து கீழ்த்தனமாலாம் கொஞ்சம் பேச வேண்டாம், கீழ்த்தனமாக பார்க்க வேண்டாம். நம்மளால் என்ன உதவி அவர்களுக்கு செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சு கொடுத்தாலே போதும். அதுவும் இந்த நவம்பர் பதினாலாம் தேதி இந்த விஷயத்த சொல்லணும்லாம் கிடையாது. நம்ம வீடியோவில் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அனாதையாக ஆதரவற்று தவிப்பவர்களுக்கு நம்ம சேனல் மூலமாக சாப்பாடு வாங்கி கொடுக்கறது தான் நம்ம பிளானு. ஸோ இதை எல்லா பகுதியிலும் எல்லாமே பண்ணுறீங்களா அப்படின்றது தான் இங்கே ஒரு கேள்வியாக நிற்குது. நம்ம வீடியோவை பார்க்கணும், நம்ம கணிப்பை பார்க்கணும், நம்ம கணிப்பில் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக ஏதோ கேட்டுட்டு அப்படியே பாசிங் க்ளவுடு மாதிரி போயிடுறீங்களா, இல்லை அதை நடைமுறைப்படுத்துகிறீங்களா, உணவு வாங்கி தரீங்களா இல்லையான்றது எனக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. அட்லீஸ்ட் கடைசி மதிப்பு, அட்லீஸ்ட் ஒரு டீ ஒரு பன்னு வாங்கி கொடுத்தா கூட உதவி தான். நல்லா வாழை இலை போட்டு கறி மீன் சாப்பாடு போட்டு, இல்லை கேசரி சப்பாத்தி மீல்ஸு போட்டு போட்டால் தான் சாப்பாடு, அன்னதானம்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு டீ பன்னு வாங்கி கொடுத்தா கூட அது அன்னதானத்துக்கு தான் போய் சேரும். அதனால் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் இதுக்கப்புறம், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறீங்கன்றது தான் இங்கே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மால் முடிந்த உதவிகளை எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்ற சார்பாக எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக கை கொடுப்பார். எவ்வளோ எவ்வளோ பேர்லாம் கஷ்டத்தில், எவ்வளோ கஷ்டத்துலலாம் இருக்கும், என்னையும் சேர்த்து தான். இப்போ இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் நம்ம வீடியோ போடுறோன்னா என்னோடய வேலையை முடிச்சுட்டு, என் வேலை மேலே இருக்கக்கூடிய கடமைகளை நான் முடிச்சுட்டு நான் இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். கணிப்பும் கிடைக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு சேட்லேருந்து தான் கணிப்பு எடுத்து இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன அந்த ஃபாலோஅப் நம்பர் ஒரே ஒரு நூல் இழையில் மிஸ் ஆயிடுச்சு. எயிட் டூ எயிட் கொடுத்தேன். எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரில. ஸோ வீடியோன்றது ஒரு மெமரியாக இருக்கணும். ஸோ ஒரு ஃபாலோஅப் நம்பர்ன்றது அதை விட மெமரியாக இருக்கணும். ஒரு ஃபாலோஅப் நம்பர் மூலமாக நான் வந்து இப்படி வந்தால் இந்த பேர் தான் வரும், இந்த ஒரு டபுள்ஸ் தான் வரும், இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். உதாரணத்துக்கு நம்பர்களையும் நான் டைப் பண்ணி போட்டேன். நேற்று வந்த ரிசல்ட்டு நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு. நான் கொடுத்தது ஃபாலோ பண்ண சொன்னது நாற்பத்தெட்டு இருபத்தெட்டு. இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தான் வந்து ஃபாலோப்பில் வரும் அப்படின்னு. நம்மளுக்கு நேரம் அந்த மாதிரி இருக்குது. எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டுன்னு போயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா டூ எயிட் எயிட் கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்துருச்சு, இது வரவே வராது அப்படின்னா யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ நல்ல கணிப்புகளை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அடுத்த பெண்டிங் நம்பர் ரெண்டு சொன்னேன். அதாவது ஆரம்பத்தில் சொன்ன பெண்டிங் நம்பர்லேருந்து ரெண்டு பெண்டிங் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. நாற்பது நாற்பத்தொன்று. ஸோ இது நாற்பது நாற்பத்தொன்று காம்போவே வந்துடலாம். நாற்பது நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்று நாற்பது அந்த மாதிரி, ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று, இல்லை ஒன்று நாலு ஜீரோ நாலு, இல்லை ஜீரோ நாலு ஒன்று நாலு, ஃபேன்சியாக எப்படி வேணால் வரலாம். ஸோ அதாவது ஒத்துமையாக வரணுன்றது விதி இருக்குது, இந்த மிஷினோட விதி இருக்குன்னா அப்படி வரலாம். இல்லாட்டி நாற்பது நாற்பத்தொன்று நீங்கள் நம்பி ஃபாலோ பண்ணலாம். எப்படி வேணால் நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. ஸோ எப்படி நீங்கள் டிசைட் பண்ணி எப்படி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்றது தெரியாது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணுங்கள். உதவி பண்ணுறீங்களா இல்லையா? ஒரு வேளை சாப்பாடு வாங்கி ஃபஸ்ட்லாம் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய கமெண்ட்ஸ் வரும். பிரதர் நான் அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், பிரதர் நான் மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரி நான் வந்துட்டு இருந்தேன் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வரும். இப்போ அந்த மாதிரி கமெண்ட்ஸே காணும். எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வருதோ நான் கண்டிப்பாக four digit follow up number இதே மாதிரி எப்படி double digit follow up number வந்ததோ வருதோ வந்துக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி four digit follow up number நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அடிஷ்னலாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் வேணும். உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தெரிவிங்க, அதுதான் உங்களோட சப்போர்ட். உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் சைட்லேருந்து பரிகாரம் என்ன, நம்ம பாவங்கள் பண்ணுறோம், நம்ம கஷ்டத்தில் இருக்கோம், கஷ்டத்துலேருந்து மென்மேலும் மேலே வரணும். அகல பாதாளத்துக்கு போகாமல் கஷ்டத்துலேருந்து மேலே வரணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறீங்க? ஈஸியான சிம்பிள் ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்கள். யார் ஒருத்தவங்க பசியோடு இருக்காங்களோ அந்த பசியோடு இருக்கவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலே போதும், எல்லாமே கிளியர், ஆல் கிளியர். கஷ்டமா? கஷ்டமே வராது. இதுக்கப்புறம் உடம்புல உபாதை எதுனா இருக்கா, உடம்பு தீராத நோய் இருக்கா, எல்லாமே போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அதனால் நல்ல விஷயங்களை நம்ம பண்ண பண்ண நம்ம உடம்புக்குள்ளேருந்து ஒரு பாசிட்டிவ் வைப். இப்போ காலையில் எழுந்து இந்த கோவிலுக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக நம்ம உடம்ப நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், முதல் விஷயம். காலை கடன்களாக முடிச்சுட்டு நம்ம உடலை சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த நிறைய இந்த சிவன் கோயிலுக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா திருநீர் கை கால் கழுத்துப்பட்டை நெத்திப்பட்டை தோள்பட்டை இது எல்லாத்துலேயும் வச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்கள தாண்டி அவங்களுக்கு ஒரு வைப்பு, அதாவது அவங்கள பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் உருவாக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸ், அந்த ஃப்ரெஷ்னஸோடவே நீங்கள் ஒரு நல்ல வைபாக நீங்கள் போனீங்கன்னா உங்கள் அன்னைக்கு ஒரு நாள் எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணி ஒரு கடவுளோட அனுகிரகத்தை பெறதை விட ஈஸி சிம்பிள் ரூட்டு ஷார்ட்கட், கடவுளை நேரடியாக தரிசிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட். கடவுளோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணுமா, இல்லை உங்கள் தரிசனம் கடவுளுக்கு கிடைக்கணுமா? இது ரெண்டுத்துக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அதை யோசித்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். கடவுளோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் காத்துட்டு இருக்கணும். உங்களோட தரிசனம் கடவுளுக்கே கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணால் உங்களை பார்க்கறதுக்கு கடவுள் வருவார். கடவுள் உன் கடவுளுக்கு பிராச்சித்தமோ பரிகாரமோ எது பண்ணணும்னாலும் நீங்கள் கடவுளை தேடி போகணும். இது ரெண்டுத்துல எது பெட்டராக இருக்கும் யோசித்து கமெண்ட் செக்ஷனில் கட எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களை தேடி கடவுள் வரணுமா, கடவுளை தேடி நீங்கள் போகணுமா? ஓகேங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு மூலதனம், ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன். நல்ல விஷயங்களை எப்பவுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதை மட்டுமே செய்யுங்க. அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கடவுள் நம்ம கிட்ட இருக்காருன்னு அர்த்தம். இல்லை தூரமாக இருக்க கடவுளை நம்ம தேடி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். எதுவுமே பண்ணலை அப்படின்னா நம்ம தேடி தேடி போகிறோம், கடவுள் கிட்ட வரல, நம்ம கஷ்டத்துலேயே தான் இருக்கோம், கஷ்டத்துலேருந்து மேலே வரல, தங்கம் விலை ஏறிட்டே போகுது, நம்மளால் தங்கமே வாங்க முடியல, யாரோ வாங்குறாங்க நம்மளால் வாங்க முடியல, இப்படின்ற சிந்தனைலாம் நிறைய பேர் இருக்கும். அவன் பைக்கில் போகிறான், என்கிட்ட காரு வாங்கணும்னு ஆசை, என்னால் காரே வாங்க முடியல, அவன் மட்டும் எப்படி தான் கார் வாங்குறான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இந்த மிடில் கிளாஸில் இருக்கும்போது நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள் அதிகம். எல்லாத்தோட பழியை தூக்கின்னு போயிட்டு கடவுள் மேலே போடுறோம். கடவுளே எனக்கு நீ கருணை காட்ட மாட்டியா, எனக்கு ஒரு வழி வகுக்க மாட்டியா, எனக்கான ஒரு பாதையை நீ காட்ட மாட்டியான்னு. எந்த கடவுளும் உங்களுக்கான பாதையை காட்ட மாட்டாருங்க. நம்மளுக்கான பாதையை நம்ம தான் உருவாக்கிக்கணும். அது எப்படி உருவாக்கிக்கணுன்றது தான் நம்ம யோசிக்கணும். கடவுள் வந்து எல்லாருக்கும் இறங்கி வந்து நேரடியாக வந்து உதவி பண்ணிட மாட்டாங்க. யார் ரூபத்துலையாவது உதவி பண்ணாலும் நம்ம ஹார்ட் ஒர்க்கை போடணும். நம்ம ஹார்ட் ஒர்க்கை போட போட தான் கடவுளை நம்ம பார்க்கவே ஆரம்பிப்போம். ஸோ அதனால் கடவுள்ன்ற கான்செப்டை தாண்டி மெயினான பெரிய கான்செப்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு பசியாக இருக்கும்போது அவங்களுக்கு உணவு கொடுப்பது தான் சிறந்தது, சிறந்தது, சிறந்ததுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்டர்ன் பார்த்தீங்களா, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன். அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடியது ஸ்பெஷலாக வந்து டிஸ்பிளேல மார்க் பண்ணி வச்சிருக்கேன். மார்க் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்கேன். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். மெயினானது நான் பேசின பத்து நிமிஷம் மற்றவங்களுக்காகது. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க ஒரு கெஸ்ஸிங்கை வந்து இந்த பக்கம் யூடியூப் சேனலுக்கு பின்னாடி இருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா, பொது உடைமையை பற்றி பேசுகிறது பொதுவாக நம்ம பண்ணக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நபர்களுக்கு. இப்போ பேசக்கூடிய பத்து நிமிஷம் உங்களுக்கானது. இது இதில் உங்களோட சுயநலத்தை நீங்கள் காட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டுத்தையும் குழப்பிக்காதீங்க. உதவி பண்ணுறேன், உதவி பண்ண சொல்கிறேன்னும் போது சுயநலத்தை பார்த்துட்டு நான் ஏன் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு யோசிக்காதீங்க. இப்போ பேசக்கூடிய விஷயம் பத்து நிமிஷம் உங்களுக்கானது. சுயநலமாக யோசிங்க. உங்களுக்கானது என்ன கிடைக்குது, வேறு ஏதாவது க்ளூ நம்பர் கிடைக்குதா, வேறு ஏதாவது ஸ்பெஷல் நம்பர் கிடைக்குதா, வேறு எங்கேயாவது இதோட ரிலேஷன் எங்கேயா இருக்கா, இந்த மாதிரி ஒரு க்ளூ நம்பர் பேட்டர்ன் வேறு எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்றத தேடுங்க. இது வந்து உங்களுக்கான நேரம். ஸோ முதல் க்ளூ நம்பர் ஜீரோ ஒன்பது ஒன்று மூணு, ஜீரோ ஒன்பது ஒன்று மூணு. நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறது மெயினுன்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சுருக்கிறது ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு, ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு, ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு, ஜீரோ ஒன்பது ஒன்று மூணு clue number, actual clue number. கீழே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு. மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு ஏரியாவில் மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு அங்கே கிடைக்கக்கூடிய பேட்டர்ன் ஒன்றுக்கு கீழே அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா, மெயின் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாலு நம்பருமே க்ளூ நம்பராக பொருந்துது, ஓகேங்களா. நாலு நம்பருமே க்ளூ நம்பராக பொருந்துது. அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு, ஓகேங்களா. மெயின் மெயின் இம்பார்ட்டன்ட். நிறைய நம்பரை போட்டு வீணடிக்காமல் இந்த ஒரு நம்பரை யூஸ் பண்ணாலே போதுமானது அப்படின்றது. அடிஷ்னலாக க்ளூ நம்பர் வேணும் அப்படின்றவங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. அதை தான் நான் இப்போ அடிஷ்னலாக காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கான பத்து நிமிஷத்தில் டைமை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டான கணிப்பை கரெக்டான முறையில் நான் எப்படி நோட் பண்ணுறேன், எப்படி மார்க் பண்ணுறேன்ற விதத்தை பார்த்துக்கிட்டாலே போதும். அடுத்தது ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, க்ளூ நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று. அப்போது ஜீரோ தொண்ணூற்றி ஒன்றுக்கு நூற்றி எண்பத்தி ஒன்று பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும். அப்போது அடுத்தது ஒன் நைன் ஜீரோவும் பொருந்தும். ஜீரோக்கு ஒன்று, நைனுக்கு நைனு, ஒன்றுக்கு ஜீரோ. ஓகேங்களா? ஸோ இதோட பேசிக் என்ன வருது? ஒன்றில் முடியுது, அதனால் ஒன்றுலேருந்து இழுத்து விடுங்க. அறுபத்தி ஒம்பது அறுபத்தி ஒம்பது. ஓகேங்களா? அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது. அடுத்தது தொண்ணூறு. அப்போது தொண்ணூறுன்னா பதினாறு பதிமூணு. ஓகேங்களா? பதினாறு பதிமூணு. முதல் வந்து அறுபத்தி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது பதினாறு பதிமூணு. இதை வந்து அடிஷ்னல் தான், இந்த பேட்டர்னில் இருக்கிறது அடிஷ்னல். ஸோ அடுத்த ஒரு அடிஷ்னல் என்னென்னா தொள்ளாயிரத்தி மூணுன்னு இருக்கா, nine one three nine one த்ரீக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு. அப்போது இந்த கார்னர் வரும். எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஆறு. ஸோ இந்த ரெண்டு நம்பர் வருது. எழுபத்தி மூணு எழுபத்தி எட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஆறு. ஓகேங்களா? எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஆறு. இந்த ஃபாலோஅப் நம்பர்னு ஒரு நம்பர் சொன்ன பார்த்தீங்களா, அதை நான் கட்டாயமாக தரேன். உங்களோட கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு என்ன வந்து சேருது அப்படின்றத நான் பார்க்கணும். ஸோ ஐம்பத்தி ஏழு இது ரெண்டும் வந்து ப்ரையாரிட்டி, மெயின் ப்ரையாரிட்டி நான் ட்ரை பண்ணுறேன். ரெண்டு நாள் ஃபெ ஒரு நாள் ஃபெயிலரு, ரெண்டு நாள் ஹிட்டு. ஸோ அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணி தான் கணிப்பு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது சப்போர்ட்டு, இதுவும் மெயின் தான். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி ஆல் ஓவர் வந்து ரெண்டு நம்பராக நான் கொடுப்பேன். ஒன்று ஆறு, ஆறு தான் மெயின் ஸ்ட்ராங்கு. ஸோ ஆறு, அடுத்தது அஞ்சு. ஓகேங்களா? இப்போது அறுபத்தஞ்சுன்ற ஒரு காம்போவையே யூஸ் பண்ணி பாருங்களேன். அறுபத்தஞ்சி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறு இதுதான் வந்து main combo, main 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 combo main combo. அறுபத்தி அஞ்சு ஒன்று பியில் வந்து அஞ்சு வந்தால், பியில் அஞ்சு வந்தால் ஏல இல்லை சியில் கண்டிப்பாக ஆறு வந்தே தீரணும். அதனால தான் இந்த இதை மிஸ் பண்ணாதீங்கன்றேன். பியில் இன்றைக்கி அஞ்சுன்னு வந்தால், பியில் அஞ்சுன்னு வந்தால் ஏ அல்லது சியில் கண்டிப்பாக ஆறுன்னு வரணும். ஒருவேளை டபுள்ஸாகவே வரலாம். ஆறு அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு ஆறு, அதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஆறு அஞ்சு ஆறு அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறு இந்த பேட்டர்ன் கூட வரலாம். ஸோ நல்ல முறையில் யூஸ் பண்ணிங்க. நல்லதே நடக்கும், நல்லது நினைங்க, நல்லது செய்வோம், நல்லது எப்பவுமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். கண்டினியூஸாக அது நம்மளுக்கு ஒரு பழக்கமாக ஒரு ஒரு பாடமாக ஆயிரும். பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம நல்லதை பண்ணுவோம், நல்லதை செய்வோம். நன்றி, நன்றி, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.